2024 நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பா நடந்து முடிஞ்சிருச்சு. இதுவரைக்கும் இல்லாத அளவுல கிட்டத்தட்ட 2 மாசங்களுக்கும் மேல இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா எக்ஸிட் போல்ஸ் வந்தது. எல்லாரும் வந்து யார் யாருக்கு எந்தெந்த தொகுதிகளில் வந்து எவ்வளவு வாக்குகள் கிடைக்க போகுது, யாருக்கு அதிக சீட்டு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸிட் போல்ஸும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதுலயும் குறிப்பா நம்ம தமிழ்நாடு அப்படின்னு பார்க்கும்போது பல எக்ஸிட் போல்ஸ் வந்து திமுக கூட்டணிக்கு வந்து அதிக தொகுதிகள் கிடைக்க போறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணி தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல நம்ம நிறைய தொகுதிகள்ல முக்கியமா பார்க்க வேண்டிய தொகுதி என்ன அப்படின்னா சிதம்பரம் தொகுதி. இந்த சிதம்பரம் மக்களவை தொகுதியில யார் யார் போட்டியிட போறா, இந்த தொகுதியோட பின்னணி என்ன, இது வரைக்கும் இங்க வந்து ஓட்டு போட்டவங்களோட அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் எப்படி இருந்திருக்கு, இந்த மக்களவை தேர்தல்ல சிதம்பரம் தொகுதியில இருந்து நம்ம என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கறதெல்லாம் இப்ப பார்க்கலாம். சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு தனி தொகுதியா வந்து அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அது ரொம்ப காலமாவே தனி தொகுதியா தான் வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த கேட்டகரியில தான் வந்து சிதம்பரம் தொகுதி வருது. இந்த தொகுதியோட பேக்ரவுண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 15 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அதுலயும் ஆண் வாக்காளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 7,49,000 ஆண் வாக்காளர்கள் இருக்காங்க. பெண் வாக்காளர்கள் எடுத்துக்கிட்டோம்னா 7,60,000 கிட்ட பெண் வாக்காளர்கள் இருக்காங்க. இது போக மூன்றாம் பாலினத்தவர்கள் ஒரு 86 வாக்காளர்கள் இந்த சிதம்பரம் தொகுதியில இருக்காங்க. சோ இந்த வாக்காளர்களை நம்ம பார்க்கும்போது இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள்லாம் வருது அப்படின்னு பார்க்கணும். சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடலூர் மாவட்டத்துல இருந்து சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார் கோவில் இந்த தொகுதிகள்லாம் வருது. அதே மாதிரி அரியலூர்ல இருந்து அரியலூர், ஜெயங்கொண்டான் இந்த தொகுதிகளும், அதுக்கப்புறம் பெரம்பலூர்ல இருந்து குன்னம் தொகுதியும் வந்து இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு கீழே வருது. இது மட்டும் இல்லாம இந்த சிதம்பரம் தொகுதி வந்து நிறைய ஆன்மீக சிறப்புகள் இருக்கு, வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தொகுதி அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப பழமையான அண்ணாமலை பல்கலைக்கழகமும் இந்த சிதம்பரம் தொகுதிக்கு கீழே தான் இருக்கு. ஸோ இவ்வளோ முக்கியமான இந்த தொகுதியில இந்த 2024 யாரெல்லாம் கண்டெஸ்ட் பண்றா அப்படின்னு பார்க்கும்போது dmk அவங்களோட கூட்டணி கட்சி சார்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கண்டெஸ்ட் பண்றாரு. இவருக்கு அகேன்ஸ்டா நமக்கு ஏடிஎம்கேல இருந்து யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஏடிஎம்கேல இருந்து சந்திரசேகர் வந்து கண்டெஸ்ட் பண்றாரு. அதே மாதிரி பிஜேபி nda alliance சேர்ந்த பிஜேபியில இருந்து கார்த்தியாயினி அவங்க கண்டெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறமா என்டிகேவை சேர்ந்து ஜான்சி ராணியும் கண்டெஸ்ட் பண்றாங்க. ஸோ இதுதான் இந்த 2024 கேண்டிடேட் லிஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த பேட்டர்ன் எப்படி இருந்திருக்குன்னு பார்க்கும்போது இந்த தொகுதி வந்து மிக்ஸ்டா தான் இருந்திருக்கு. இந்த தொகுதியில வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து 1999ல இருந்தே கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதன்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா திருமாவளவன் வந்து 2009, 2019 இந்த ரெண்டு காலகட்டத்திலையும் வந்து அவர் வின் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சி வந்து 2 தடவை வின் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதிமுக வந்து ஒரு தடவை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கட்சிகள் அடிப்படையில இல்லாம இந்த சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு மாறி மாறி தான் வந்திருக்கு. ஸோ இந்த 2024 கேம்பெயின்ஸ்லாம் எப்படி போச்சு அப்படின்னு பார்க்கும்போது சிதம்பரம் தொகுதியோட முக்கியமான பிரச்சனைகளை முன்னிறுத்தி தான் வந்து எல்லா கேண்டிடேட்ஸுமே வந்து அவங்களோட பிரச்சாரத்தை அமைச்சிருந்தாங்க. திமுகவும் பிஜேபியும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது திமுகவிலிருந்து திமுக கூட்டணி சார்பா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கண்டெஸ்ட் பண்றாரு. இவருக்காக அந்த தேர்தல் சிதம்பரம் தொகுதிக்கான தேர்தல் பொறுப்பாளரா யார் இருந்தாங்க அப்படின்னா சிட்டிங் மினிஸ்டரா இருக்கிற வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam வந்து தேர்தல் பொறுப்பாளராக இருக்காரு. பிரச்சாரம் அதே மாதிரி பிஜேபியை சேர்ந்த கார்த்திகாயினிக்கும் வந்து அவங்களுக்கு சார்பா திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணாரு. ஸோ இந்த மாதிரி பிரச்சாரங்களும் வந்து ரொம்ப பரபரப்பா தான் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கேண்டிடேட்ஸ் வச்சு நம்ம பார்க்கும்போது கார்த்தியாயினி வந்து இதுக்கு முன்னாடி ADMKல இருந்தாங்க. அவங்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட ஒரு தீவிர விசுவாசியாகவே அந்த அதிமுக இருக்கும்போது பார்க்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம 2011ல அவங்க வேலூர்ல அதிமுக சார்பா மேயர் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணி மேயராகவும் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அதிமுகல அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான பிளேஸ் இருந்தும் 2017ல அவங்க அதிமுகல இருந்து வெளியில வந்துட்டு பிஜேபியில ஜாயின் பண்றாங்க. பிஜேபியில ஜாயின் பண்ணதுல இருந்து அவங்களுக்கு அங்க பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டது. இப்போ வந்து அவங்க பிஜேபியோட மாநில பொதுச் செயலாளராகவும் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பிஜேபி சார்பில் இருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி திருமாவளவன் அவர்களுக்காக திமுக சார்பில் இருந்து முதலமைச்சர் வந்து பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி திருமாவளவன் அவர்களுக்காகவும் இப்போ கேம்பெயின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஹையர் ப்ரொஃபைல்ல வந்து கேம்பெயின்ஸும் நடந்துட்டு இருந்தது. இப்போ இந்த ரெண்டு பேருக்குள்ள உள்ள அந்த காம்படிஷன் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது இந்த சிதம்பரம் தொகுதியில வன்னியர் சமுதாய மக்களும் ஜாஸ்தியா இருக்கிறாங்க. தலித் சமூகத்தினரோட வாக்கும் வந்து ஈக்குவலாவே இருக்கு. அப்படி பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு எலெக்ஷன்ஸ்ல நம்ம பார்க்கும்போது பிஎம்கே ஏடிஎம்கே அலையன்ஸ்ல இருந்தாங்க. ஸோ பிஎம்கேயோட அந்த ஓட்டு, வன்னியர் சமூகத்தினோட ஓட் வந்து ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ஏடிஎம்கே கிடைச்சதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதே மாதிரியான ஒரு ஓட் டிரான்ஸ்ஃபர் இப்போ வன்னியர்களோட ஓட்டு பிஜேபிக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனிமே ரிசல்ட் வரும்போது தான் பார்க்க முடியும். அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி திருமாவளவன் அவர்கள் இது வரைக்கும் 2 முறை அதே தொகுதியில வந்து எம்பியா இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு அந்த தொகுதியில எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். கடந்த 2004ஆம் ஆண்டு வந்து மக்கள் நல கூட்டணி சார்பா திருமாவளவன் அவர்கள் வந்து சிதம்பரத்துல போட்டியிடுறாரு. அப்படி போட்டியிடும் போது அப்போதைய ஆளும் கட்சியா இருந்த அதிமுக பாஜக கூட்டணியை விடவும் அவர் பின்னுக்கு தள்ளிட்டு 2ஆம் இடம் அப்படிங்கிறத ஹோல்ட் பண்ணாரு. ஸோ அந்த சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு நல்ல ஓட் பேங்கே இருக்கு. ஒரு 2 லட்சத்துல இருந்து 3 லட்சம் ஓட் பேங்க் வரைக்கும் திருமாவளவன் அவர்களுக்கு சாலிடா இருக்கு. ஸோ இது போக அந்த திமுக ஆதரவு வாக்குகள், ஐஜேகே, தமிழர் வாழ்வுரிமை கட்சி, ஸோ இவங்களோட சப்போர்ட் எல்லாமே வந்து விசிகேக்கு திருமாவளவன் அவர்களுக்கு கிடைக்கும் போது அவரோட அந்த ஓட்டு அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் ரைஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஆனா நமக்கு இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்டிஏ கூட வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காங்க, அதுக்கப்புறமா பிஜேபி இருக்காங்க. ஸோ அந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட ஓட்டு பிஜேபிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமா, அது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அதே மாதிரி அதிமுக சார்பா சந்திரசேகர் அவர் வந்து களம் காண்றாரு. அதிமுகவும் இதுக்கு முன்னாடி 2 தடவை சிதம்பரம்ல வந்து எம்பி சீட்டு வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த எலெக்ஷன்ல எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அமமுகக்கு வந்து அந்த தொகுதியில 5% வரைக்கும் ஓட் பேங்க் இருந்திருக்கு. ஸோ அவங்களும் இப்போ பிஜேபி கூட்டணியில தான் இருக்காங்க. அந்த அமமுக ஓட்டும் வந்து பிஜேபிக்கு கிடைக்குமா, இல்ல அது வந்து அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிர போதா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம திருமாவளவன் அவர்களுக்கு நிறைய சேலஞ்சஸும் இந்த கேம்பெயின்ல நம்ம பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இந்த எலெக்ஷனுக்கு ஒரு 10-13 நாட்கள் முன்னாடி வரைக்கும் அவருக்கு பானை சின்னம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகாமலே இருந்தது. ஸோ மக்கள் கிட்ட அந்த சின்னத்தை அவர் எடுத்துட்டு போறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து அவருக்கு கம்மியா தான் இருந்தது. அதுவும் ஒரு முக்கியமான நம்ம டிராபேக்கா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம திருமாவளவன் அவர்களை இன்னுமே ஒரு சாதி ரீதியான தலைவரா பாக்குற மனப்பான்மை அந்த தொகுதியில கொஞ்சம் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா எலெக்ஷன் கேம்பெயின் டைம்ல வந்து பல பகுதிகளில் வந்து இந்த விசிகா கொடியோட உள்ள போற வாகனங்களை மறிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் பார்க்க முடிஞ்சது. சோ திருமாவளவன் அவர்களை ஒரு பொது தலைவரா அந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா, அவருக்கு எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தேர்தல் முடிவுகள் வரும்போது தான் பார்க்க முடியும். சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல இருக்கிற ஒன் ஆஃப் the star தொகுதி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அங்க வந்து திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுறாரு. ஸோ இந்த தொகுதியில என்ன மாதிரியான ரிசல்ட் வரப்போகுது, ஏன்னா தேர்தல் முடிவுகள் எல்லாமே இந்த தொகுதியில திருமாவளவன் அவர்களுக்கு தான் ஒரு எட்ஜ் இருக்கு, அவர் ஜெயிக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸும் அதிகமா இருக்குன்னு எக்ஸிட் போல்ஸ் சொல்லப்பட்டாலும் அது எந்த அளவுக்கு சாத்தியமாக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து ஜூன் 4 அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்க முடியும்.